ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னை பற்றி நீ தெரிந்ததை விட உன்னை பற்றி உன் எதிரி எப்படி புரிந்து வைத்திருக்கிறான் தெரியுமா? எது நடந்தால் நீ எப்படி இருப்பாய் என்பதை புரிந்து கொண்டுதான் அவன் ஆட்டத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறான். என் அன்பு பிள்ளையே, உன்னை புரிந்து வைத்திருக்கிறான். புரியாத காலங்களில் உன்னோடு பழகி நீ எப்படிப்பட்டவன் என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு இருப்பவர்களிடம் கேட்டு உன்னை நன்றாக புரிந்து கொண்ட பிறகுதான் அவன் இதுபோல காரியங்களில் இறங்கி உனக்கு எதிராக அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறான். எதை செய்தால் நீ என்ன விளைவை கொடுப்பாய் என்று அவனுக்கு தெரியும். உன்னுடைய எண்ணம் அவனுக்கு தெரியும். உன்னுடைய முன்கோபம் அவனுக்கு தெரியும். உன்னுடைய மனம் வெள்ளந்தியாக இருப்பதும் அவனுக்கு தெரியும். அவன் என்ன செய்தாலும் நீ அமைதியாக இருப்பாய் என்பதும் அவனுக்கு தெரியும். உன்னால் அவனுக்கு எந்த தீங்கும் வராது என்றும் அவனுக்கு தெரியும். ஆனால் உனக்காக இங்கே தெய்வங்கள் இருக்கிறது என்பதை அவன் அறியவில்லை பிள்ளையே. நீ அவனுக்கு தீங்கு செய்யவில்லை என்றாலும் தெய்வம் அவனுக்கு அவன் செய்ததை திருப்பிவிடப் போகிறது என்று தெரியாமல் ஆட்டங்களை மிக வேகமாக ஆடிக்கொண்டிருக்கிறான். உன்னை வென்று விடலாம் என்று, உன்னை தோல்வியை அடைய வைக்க வேண்டும் என்று, நீ இப்போது இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது என்று, உன்னுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் என்று, உன்னுடைய மானத்தையும் மரியாதையையும் கெடுக்க வேண்டும் என்று, உன்னுடைய மனதில் எதற்கு நீ அடிமையாக இருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டு, என் பிள்ளைக்கு தன் குடும்பம் என்றால் மிகவும் பிடிக்கும். குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளாகவும் தன்னுடைய துணையையும் நீ உயிருக்கு உயிராக நேசித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதும் தெரியும். உன்னுடைய குடும்பத்தின் அமைதியை நீ விரும்புகிறாய் என்பதும் தெரியும். உன் பிள்ளைகளுடைய வளர்ச்சியை நீ அதிகமாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறாய் என்பதும் தெரியும். உன் குடும்பத்திற்கு எந்தவித பாதகமும் வந்துவிடக்கூடாது என்று நீ பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதும் தெரியும். இப்படி அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் உன்னை ஒரு வழியாக்க வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறான். செயல்பாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறான். வெற்றியை அடைந்து விடுவோம் என்று வேகமாக நடந்து கொண்டிருக்கிறான். அவன் செய்யும் காரியத்தை எல்லாம் பார்க்கும்போது அவன் மேல் மிகவும் வெறுப்பாகத்தான் இருக்கிறது.
இப்படி குணம் அவனுக்கு எப்படி வந்தது? ஏன் ஒரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான்? இவன் எதனால் இப்படி மாறிவிட்டான்? பொறாமை எண்ணம். அவனுடைய பொறாமை எண்ணம் அவன் கண்ணை மறைத்து விட்டது. தெய்வ பக்தியோடு இருந்தவனை அவன் பொறாமை எண்ணம் தீய சக்திகளிடம் கொண்டு போய் விட்டு விட்டது. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவரின் வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது. அடுத்த உறவை தன் உறவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் வரக்கூடாது. ஒருவர் உழைப்பை பெற்று அதில் தான் வாழ்ந்து அதில் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. எத்தனை கஷ்டப்பட்டு ஒரு முயற்சிகள் செய்து தொழிலை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதை தன் தொழிலாக மாற்றி தன்னுடைய முயற்சியாக மாற்றி அதில் சம்பாதிக்கும் ஈன புத்தி கொண்ட இந்த தீயவர்களை அழிப்பதற்காகத்தான் இன்று உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, நல்லதோ கெட்டதோ தனக்கு வந்த முயற்சியை வைத்து வாழ்பவன்தான் இந்த வாழ்க்கைக்கு உகந்தவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவனிடம் இருப்பதை தன்வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொருவனுக்கும் அழிவு நிச்சயம் என்பதை சொல்லத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். பிள்ளையே, உன்னை பலவீனமாக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ உயிராக நினைக்கும் உறவை உன்னிடத்தில் இருந்து பறித்து உன்னை பைத்தியக்காரனாக மாற்றி உன்னுடைய துணியை நீயே கிழித்து கொண்டு திரிய வேண்டும் என்று நினைக்கும் அவனுக்கு அவன் நினைத்ததை பரிசாக இன்று கொடுக்கப் போகிறேன். வேதனைப்படாதே, கவலைப்படாதே, தைரியமாக இரு. அன்பு பிள்ளையே, 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. தைரியத்தோடு இரு. என்றும் பலமாக நான் இருப்பேன். ஓம் சக்தி. நன்றி.